உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு, மே மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு வக்கர நிவர்த்தியை உட்கார்ந்திருக்கிறாங்க. அப்ப இந்த குருவால் என்ன பலன்? ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த சனி பகவானால நம்மளுக்கு மே ரெண்டாம் தேதி வரைக்கும் என்ன பலன் கிடைக்கவிருக்கிறது? இது போக ராகு பகவான் ஆகப்பட்டது ரேவதி நட்சத்திரம் சாரம் வாங்கி மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த ராகுவால் நம்மளுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது? கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சித்திரை நட்சத்திரம் சாரத்துல இருக்கிறாங்க, செவ்வாயுடைய சாரத்துல. அப்போ இந்த சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப இது எல்லாத்தையுமே கணிச்சு தான் ஒரு பதிவு உங்களுக்கு போடுறோம். அப்ப மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவால் நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா, இதைத்தான் இப்ப பார்க்க போறோம். அப்ப மகர ராசியில பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி தனுசுல இருந்து செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வந்துட்டாங்க. எப்படி வந்திருக்கிறாங்க? உச்ச பலத்தோடு வந்து நிக்கிறாங்க. அப்ப அந்த மகரமாகப்பட்டது மேசத்திலையும் விருச்சகத்திலையும் இருப்பதை காட்டிலும் இங்க வந்து அதற்கு பலம் அதிகம். அப்ப அந்த பலத்தோட மகரத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, சுக்கிரனும் சூரியனும், அதாவது சூரியன் ஆரம்ப காலத்திலேயே பிப்ரவரி மாசம் சூரியன் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி மகரத்தில் இருக்கிறாங்க. சுக்கிர பகவானும் பிப்ரவரி மாசம் பன்னெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுக்கு மகரத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சூரியனும் செவ்வாயும் சூரிய மங்கள யோகத்தில் மகரத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு. அப்ப அந்த மகரத்துல இருந்து அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய கடகராசியை பார்க்கிறாங்க.
அப்ப இந்த கடக ராசியை பார்க்கும்போது உங்களுடைய கலஸ்தரஸ்தானமாகப்பட்டது நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது கலஸ்தர காரகன், சாரி செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கணவர் சம்பந்தப்பட்ட கிரகம். அந்த கிரகமாகப்பட்டது உச்ச பலம் வாங்கி ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. இது மட்டும் இல்லைங்க, திருமணத்துக்கு காரகனாகப்பட்டது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானும் மகரத்துல இருந்து ஏழாம் பார்வையாக கடகத்தை பார்க்கறாங்க. அப்ப செவ்வாயும் கடகத்தை பார்க்கறாங்க, சுக்கிர பகவானும் கடகத்தை பார்க்கறாங்க. இந்த குரு பகவான் ஆகப்பட்டது ஐந்தாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கறாங்க, அந்த குடும்பஸ்தானத்தை. அப்ப இதனால என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினாலு தேதி வரைக்கும், இல்லைன்னா இந்த மார்ச் மாசம் பத்தொன்பது தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியில பிறந்தவங்க, லக்னத்தை லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருமண தடைகள். இப்ப நாற்பது வயசு ஆயிடுச்சு கல்யாணம் ஆகல, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு இன்னும் கல்யாணம் ஆகல, முப்பது வயசு ஆயிடுச்சு இன்னுமே கல்யாணம் ஆகல. அப்ப நாங்க எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்துட்டோம், பொண்ணு செட் ஆகல. எத்தனையோ இடத்துல மாப்பிள்ளை பார்த்தோம், மாப்பிள்ளையும் செட் ஆகல. கல்யாணம் வரைக்கும் போச்சு, அங்கேயே நின்று போச்சு. அப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கல, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கல, இது மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கோசரம் ஆகப்பட்டது ஜோசியர்கள் எத்தனையோ பரிகாரங்கள் சொன்னாங்க, செஞ்சு பார்த்துட்டோம். எத்தனையோ கோயிலுக்கு போக சொன்னாங்க, போய் பார்த்துட்டோம். இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே நடக்கல. அப்போ இதுக்கு மேல எனக்கு தெய்வம் தெய்வமும் தெய்வமும் இல்லை, அதே சமயத்துல ஜாதகமும் நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய தலையெழுத்து எப்படி நடக்குதோ அப்படியே நடந்துட்டு போகட்டும் அப்படி இல்லை விரக்தியில உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய அனுகிரகங்கள் ஆகப்பட்டது உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனாலையும் அந்த குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனாலையும் பிப்ரவரி பதிமூணுல இருந்து மார்ச் மாசம் பதினாலு வரைக்கும், மார்ச் பத்தொன்பது வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அந்த டேட் பிரகாரம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. போங்க சார், இத்தனை நாள் நடக்கல, இத்தனை வருஷம் நடக்கல, எத்தனையோ பொண்ணு பார்த்தோம், எங்களுக்கு எதுவுமே அமையல, இப்ப மட்டும் அமைய போகுதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கெட்டு போனாலும் அந்த நல்ல நேரங்கிறது வாழ்க்கையில ஒரு சின்ன பகுதி தான். அந்த நல்ல நேரங்கள் வந்து அவங்கள புஷ் பண்ணி விடும்போது தான் அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. அதே சமயத்துல வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கிறவங்களுக்கும் நல்ல தொழில சம்பாரிச்சு குடும்பத்தோட நிம்மதியா இருக்கிறவங்களுக்கும் ஒரு கெட்ட நேரம் வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையை அமுத்திடுது. அப்ப அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு வந்திருக்கிறது நல்ல நேரம். இந்த நேர காலத்து பிரகாரம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற அந்த குறையே இல்லாமல் உங்களுக்கு அந்த தடைகள், உங்களுக்கு இதற்கு முன்னாண்ட செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, சனியுடைய தோஷம் இருக்குது, சூரியனுடைய தோஷம் இருக்குது அப்படின்னு எது சொல்லி இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விட்டுருங்க. இப்போ இந்த பீரியட்ல அந்த திருமண வாய்ப்புகள் ஆகப்பட்டது உங்களுக்கு நடப்பதற்கு அருமையான சான்ஸ் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இது போக மகர ராசி நேயர்களுக்கு, மகர லக்ன நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இந்த பிப்ரவரி மாசம் பன்னெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த மகரத்துல உச்சம் பெற்ற செவ்வாயோடும் ஆட்சி பெற்ற, ஆட்சிங்கிறது சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்துல ஆட்சி பெற்றிருக்கிறாங்க. அப்ப அந்த ஆட்சி பெற்ற அந்த சனி பகவானோடும் சேர்ந்து அந்த சுக்கிர பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல புத்தர பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த புத்தர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போது வக்ர நிவர்த்தியாகி வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாரு. அப்ப அந்த வக்ர நிவர்த்தியாகி இருக்கிறாருன்னா அந்த வக்ர நிவர்த்தி காலகட்டத்துலதான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரு. சுகஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப உங்களுடைய மனசுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இந்த பீரியட்ல உங்களுக்கு அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை, பத்து வருஷமா குழந்தை இல்லை, நாங்க பார்க்காத கடவுள், பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோயில் இல்லை, நாம சாஸ்திரக்காரர் சொல்லி நாம செய்யாத பரிகாரங்கள் இல்லை, எதுக்குமே நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கலைங்க, இதுக்கு மேல மட்டும் நடக்க போகுதா அப்படிங்கிற விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்ட பன்னெண்டாம் தேதி பயிற்சியாகி உச்சம் பெற்ற உங்களுடைய சுகாதிபதியோடு உச்சம் பெற்ற அந்த செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறதுனாலையும் அங்கே சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கட்டுப்படும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த சமயத்துல எனக்கு அப்பா ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்போ உங்களுடைய மனைவியை தாயாக்கக்கூடிய அனுகிரகங்கள். அப்ப உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நீங்க பெருமை சேர்த்தக்கூடிய அந்த அமைப்பு, உங்க அப்பா அம்மா உங்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அந்த ஒரு டைம் ஆகப்பட்டு இப்ப வந்துருச்சு. இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து புத்திர தோஷங்கிறது விலகி அந்த புத்திர பாக்கியம்ங்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இப்ப வந்தாச்சு. ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ராகு பகவான் ஆப்பட்டது லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க, ரேவதி நட்சத்திரத்துல. அப்ப புதனுடைய ஆதிக்கத்துல. அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடிய கிரகம். அப்ப இந்த ஆறு ஒன்பது கூடிய கிரகம் ஆகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஆறாம் இடம் என்பது என்ன? சத்ருஸ்தானம், கடன் சம்பந்தப்பட்டது, வியாதி சம்பந்தப்பட்டது. அந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்ப அந்த ஆறாம் இடத்துக்குரிய கிரகமும் ஒன்பதாம் இடத்துக்குரிய உரிய கிரகமாகப்பட்டது அந்த புதன் பகவானாகப்பட்டது பெயர்ச்சியாகி இப்ப மகர லக்னத்தில் இருக்கிறாங்க. இது போக உங்களுக்கு அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மூன்றாம் இடத்துல புதனுடைய சாரமாகி இருக்கிறாங்க. அந்த இந்த ராகு பகவானால் உங்களுக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயத்துல வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வேற ஸ்டேட்டுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இடம் விட்டு இடம் மாறி போய் நீங்கள் சம்பாதிப்பதற்கு உண்டான வாய்ப்பு வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு வேற டிரான்ஸ்ஃபர் வேணும், நான் வேற இடம் போகணும், எனக்கு இந்த இடம் பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். இது போக வந்து இப்போ ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் ஒரு திருப்தியை கொடுக்கும். அப்ப இந்த திருப்தி மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்னாண்ட கணவர் ஒரு இடத்துல இருந்தா இங்க ஹோட்டல்ல சாப்பிட்டு ஒரு நாள் சாப்பிட்டும் சாப்பிடாமலே, அப்ப உங்ககிட்ட சாப்பிட்டீங்களா கேட்டா சாப்பிட்டேன்னு பொய் சொல்லிட்டு அவங்க பொய் சொல்றாருன்னு தெரிஞ்சா கூட நாம ஒன்றும் பண்ண முடியறது இல்லை. அப்ப ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லிட்டு இன்னைக்கு மனைவியும் இங்க வந்து சாப்பிட்டும் சாப்பிடாமையும் அந்த குடும்பத்துல எவ்வளவு இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இந்த மகர ராசிக்கு வந்தாச்சு. அப்ப இது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படிப்பு சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த படிப்பு சம்பந்தப்பட்டதுன்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய இந்த மகர லக்னத்துக்கும் மகர ராசிக்கும் இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் அந்த பாக்கியஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனாலையும் அவங்க வந்து லக்னத்திலேயே இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து படிப்புல அரியர்ஸ் வச்சிருக்கிறேன், இல்லை படிக்கவே முடியல, படிச்சா மறந்து போகுது, இல்லைன்னா நம்ம அரியர்ஸ் வச்சு பாஸ் பண்ணிட்டோம், நாம நினைச்ச காலேஜில் சேர முடியல, நம்மளுக்கு நினைச்ச மார்க் வச்சிருந்தாலும் நினைச்ச இடங்கிறது கிடைக்கல, நாம அந்த எந்த படிப்பை தேர்வு பண்ணணுமோ அந்த படிப்பு சிறப்பாக அமையல, சிறப்பாக எடுக்க முடியல இப்படின்னு நீங்க புலம்பிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மார்ச் பத்தொன்பதுல இருந்து ஏப்ரல் இருபத்தொன்னு வரைக்கும் இது அருமையான டைம். அப்ப இந்த டயத்தை பயன்படுத்துங்க. இந்த டயத்துக்குள்ள உங்களுக்கு வந்து பார்க்க போனா வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது கண்டிப்பா வந்தே தீரும். அப்ப அந்த முன்னேற்றம், அந்த நீங்க நினைச்ச இடத்துல போய் சேர்றது, நீங்க நினைச்ச ஸ்டேட்டுக்கு போறது, நீங்க நினைச்ச நாட்டுக்கு போறது, இதெல்லாமே சிறப்பாக அமையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் பத்தொன்பதுல இருந்து மே மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டது கண்டிப்பாக குறையும். அப்ப தொழில் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு முக்கியமே தொழில் தான். நம்ம யாரு நம்மளை பார்த்தாலும் என்ன வேலை செய்யறீங்கன்னு தான் கேட்பாங்க, என்ன பிசினஸ் பண்றீங்கன்னு தான் கேட்பாங்க இல்லையோ. அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்? அப்ப நாம என்ன தொழில் செய்யறோமோ அதை சொல்லணும். அப்ப அந்த தொழில்ல நீங்க இதற்கு முன்னால் வரைக்கும் நீங்க உங்களுடைய அறிவை போட்டிருக்கலாம், உங்களுடைய உழைப்பை போட்டிருக்கலாம், உங்களுடைய திறமையை போட்டிருக்கலாம். என்ன நீங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இல்லை. நீங்க நீங்க வந்து உழைப்பாளிகள். மகர ராசியில பிறந்தவங்கன்னா தொழில்ல வந்து பார்க்க போனா அவங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. அப்ப அந்த அளவுக்கு அந்த கீழ் மட்டத்திலிருந்து தொழில் செஞ்சு தன்னுடைய வியர்வையை சிந்தி அழுக்கு சட்டை போட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டு மேல வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு தொழில் எடுத்தோம்னா அந்த தொழிலுடைய வரலாறு பூராமே தெரியுது. அப்படி தெரிஞ்சிருந்தாலும் அதுல வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு இல்லை. அப்ப அந்த தொழில லாஸ் ஆகுது, அந்த தொழில முன்னேற முடியல. உங்களை பார்த்து தொழில் கத்துக்கிட்டவங்க, உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க, உங்களை விட்டு வெளியில போனவங்க, அவங்க சொந்தமா பிசினஸ் பண்ணி இன்னைக்கு உங்களை விட நல்ல நிலைமையில போயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பா நீங்க பார்த்து பொறாமப்படல. ஆனா நம்ம கிட்ட வேலை செஞ்ச பையன் இன்னைக்கு நம்மளோட நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறாங்களே, நம்மளால முடியலையே அப்படிங்கிற அந்த ஏக்கம், அந்த சோதனை, அந்த விஷயங்களை அப்பட்டு இப்ப தீரக்கூடிய நேரங்கிற வந்தாச்சு. அப்ப இந்த தீரக்கூடிய டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து எவ்வளவு கஷ்டங்கள் இதற்கு முன்னாடி பட்டிருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கல. இப்ப படக்கூடிய கஷ்டமாகப்பட்டது இந்த மே ரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மே ரெண்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சிங்கிறது காத்துட்டு இருக்குது. அப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த நல்ல நேரங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. இதை பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில தொழில்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. வந்து நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இதனால நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குடும்பம், இது எல்லாருமே வந்து ஒரு இடத்துல இருந்து சந்தோஷமாக ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டாலும் நிம்மதியாக சாப்பிட்டு அந்த குடும்ப சந்தோஷங்கிறது ஒரு திருப்தியாக வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு இருக்குது. அது ஏப்ரல் பதிமூணுல இருந்து மார்ச் பதினாலு வரைக்கும் சொன்னேன், பத்தொன்பது வரைக்கும் சொன்னேன். அப்போ இந்த பீரியட் ஆகப்பட்டும் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல நேரங்கிற வந்தாச்சு. இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய விதி ஜாதகம் தான் முக்கியம். அப்ப இந்த விதி ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இதை வச்சு தான் உங்க வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க முடியும். அப்ப அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதை கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.